இங்க பாத்தீங்கன்னா 1000 ரூபாயில இருந்து ஒவ்வொரு ஒரு பிரைஸ்ல ஒவ்வொரு ஒரு சாரிகள் இருக்கு. இது பாத்தீங்கன்னா 650 ரூபாயில இருந்து. இது பாருங்க, நீங்க எல்லாரும் தேடிக்கொண்டு இருந்த நிறைய லெக்கின்ஸ் எல்லாமே இங்க இருக்கு. ஆண்களுக்கான சரம் எல்லாமே வெறும் சும்மா ஒரு ட்ரிப் நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். மீண்டும் ஒரு காணொலி மூலம் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்றைய தினம் பாத்தீங்க அப்படின்னா நாங்க வீரசிங்க மண்டபத்துக்கு வந்திருக்கிறோம். இப்ப எல்லாருக்குமே தெரியும், இந்த மாதம் அதாவது 10ஆம் மாதம் அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்கும் தெரியும் தீபாவளி வரப்போகுது. தீபாவளியை முன்னிட்டு நிறைய இடங்கள்ல நிறைய ஆஃபர் எல்லாமே போட்டிருப்பினோம். இதுல குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா Indian selection ஒவ்வொரு முறையுமே என்ன ப்ரோக்ராம் இருந்தாலுமே என்ன ஒரு ஃபங்க்ஷன் இருந்தாலுமே, அதாவது தீபாவளி வருஷம் எது வந்தாலுமே அவங்களுடைய கலெக்ஷன் எல்லாமே கொண்டு வந்து இந்த வீரசிங்க மண்டபத்துல போறது வழக்கமா இருக்கும். இப்ப தீபாவளியை முன்னிட்டு இங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருக்குமே நிறைய விலைக்கழிவோட உடுப்புகள் எல்லாமே போட்டிருக்கிறோம். அது ஆண் பெண் சின்னாக்கள் பெரியாக்கள் எல்லாருக்குமே இருக்குது. வாங்க, என்னென்ன விலைக்கழிவோட என்னென்ன உடுப்புகள் எல்லாமே இருக்கு அப்படின்றது இந்த காணொலியில பார்ப்போம். இது வாரத்துல எல்லா நாட்களுமே திறந்திருக்கும். கட்டாயம் நீங்களும் வாங்க பார்ப்போம் என்னென்ன இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா எங்களுக்கு இந்த 3 மீட்டர் துணி வந்து 750 ரூபா கொடுக்கணும். அது முதல் பாத்தீங்கன்னா 950 ரூபா கொடுத்தது தீபாவளி ஆஃபருக்காக 750 ரூபா கொடுக்குறாங்க. நிறைய கலெக்ஷன் இருக்குதுங்க. எல்லாமே கொட்டன் துணி தான். நீங்க இதுல நைட்டி தைச்சு கொள்ளலாம், இல்ல ஏதாவது சட்டைகள் மாதிரியும் தைச்சு கொள்ளலாம். ஏன்னா நல்ல துணிகள்லாம் எல்லாமே இங்க பாருங்க. இந்த மாதிரி நைட்டி எல்லாம் பாத்தீங்கன்னா 750 ரூபா கொடுக்கணும். அதுவுமே பாத்தீங்கன்னா முதல் 800 ரூபா கொடுத்தது 750 ரூபா கொடுக்கணும். இங்க பாத்தீங்கன்னா எல்லா சைஸுக்கும் இருக்கு, ஃப்ரீ சைஸ்ல இருக்குது. நிறைய கலர்கள் இருக்கு. இங்க பாருங்க. இதே மாதிரி இந்த நைட்டி பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, இதுவும் ஃப்ரீ சைஸ் தான். இது 1500 ரூபாவை 1000 ரூபா கொடுக்கணும். இதுல இந்த இதுவும் இருக்கு பாருங்க. இது 2000 ரூபா கொடுக்குறாங்க. பாத்தீங்களா? இது ஃபுல்லா அப்படியே வார மாதிரி.
இப்ப பாத்தீங்கன்னா எல்லாருமே முதலாவது தேடுறது என்னன்னா சாரி தான் தேடுவீங்களா. என்ன தீபாவளி கட்டுறதுக்கு இல்ல வேற என்னத்துக்குன்னு தேவைகளை கட்டுறதுக்கு சாரி பார்ப்பீங்க. இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 1000 ரூபாயில இருந்து சாரிகள் தொடங்குது. இது எல்லாமே 2500 ரூபா, 1800 ரூபா என்றெல்லாம் அடிச்ச சாரிகள் எல்லாமே வெறும் 1000 ரூபாய் கொடுக்கணும். இதை பாருங்க முதலிங்க. அடுத்ததுமே இந்த கலரை பாருங்க. இந்த சாரி 1000 ரூபாய் கொடுக்கணும். நீங்க பாருங்க எவ்வளவு அழகான சாரி நீங்க. இது மட்டும் இல்லை, நிறைய கலர்கள் எல்லாமே இருக்குங்க. இது எல்லாமே 1000 ரூபா. இந்த சாரி எல்லாமே 1000 ரூபாய்ங்க. 1000 ரூபாயில இருந்து சாரி தொடங்குது. இது பாருங்க, இந்த சாரி 2800 ரூபா அடிச்சது 1500 ரூபா கொடுக்கும். எல்லா கலரும் இருக்குது இதுல. இதுகளும் அப்படித்தான் பாருங்க, நிறைய கலர் இருக்குது, நிறைய சாரி இருக்குது. ஏன்னா இங்க நிறைய பேர் வந்து என்ன தீபாவளி பக்கத்துல வரதால எல்லாருமே வந்து வந்து வேலைக்கு சாரியில எடுக்காம அள்ளிக்கொண்டு போற மாதிரி இருக்குது. அப்ப கட்டாயம் நீங்களும் வேலைக்கு வந்துட்டு உடுப்புகளை எடுத்துட்டு போங்க, உங்களுக்கு தேவையானது. இங்க பாத்தீங்கன்னா 1000 ரூபாயில இருந்து ஒவ்வொரு ஒரு பிரைஸ்ல ஒவ்வொரு ஒரு சாரிகள் இருக்குது. எல்லாமே ஒவ்வொரு ஒரு மெட்டீரியல்ல இருக்குது. நல்ல குவாலிட்டியான சாரிகள் எல்லாமே இங்க இருக்குது. இதை பாருங்க, இன்னுமே அழகா இருக்குதுங்க. இங்க பாத்தீங்கன்னா லெஹங்கா எல்லாமே 5000த்துல இருந்து தொடங்குது. இங்க பாருங்க, நல்ல நல்ல கலெக்ஷன் எல்லாமே இருக்குது இங்க. இந்த கலர் இன்னுமே நல்லா இருக்கு. இது இவ்வளோ பெரிய இடம்ன்றதால அவ்வளோ உடுப்புகள் எல்லாமே இங்க கொண்டு வந்து வைக்கணும். பாத்தீங்கன்னா இந்த நைட்டி எல்லாமே அங்க பாத்துறதுனால அங்கால இன்னொரு செட் இருக்குது, இங்க இன்னொரு செட் இருக்குது. இது பாத்தீங்கன்னா 650 ரூபாயில இருந்து நைட்டி தொடங்குது. இங்க பாருங்க வெளியே. இந்த இது ஃபுல்லா பாத்தீங்க அப்படின்னா இந்த சுடிதார் வகைகள் எல்லாமே இருக்குது. இது எல்லாமே 3900 ரூபாயில இருந்து ஆரம்பமாகுது. இதுக்கு இந்த ஷோல் ஒன்று வரும், இப்படி கால் வரும். நீங்க பாருங்க, இதுல இருந்து ஒவ்வொரு ஒவ்வொரு விலைகள்ல இருக்குது. இங்க பாருங்க, இதுவும் இன்னொரு மெட்டீரியல் இப்படி கால் ஒன்று வந்து சோளும் வரும், இப்படி வரும், துணி கொட்டில வரும். இங்கால பக்கம் அப்படி முழுக்களுக்குமே பாத்தீங்க அப்படின்னா ஆஃபீஸுக்கு போடக்கூடியதும் இல்லை நீங்க ரெகுலரா போடக்கூடிய டொப் வகைகள் எல்லாமே இங்கால இருக்குது. இது நீங்க பயப்படுத்தவில்லை, எல்லாரோட சைஸுக்குமே இங்க இருக்குது. இது ஃபுல்லா இங்க பாருங்க, இப்படியான ஒரு சட்டை வகைகளும் இருக்குங்க. இங்க பாருங்க, நீங்க எல்லாரும் தேடி கொண்டு இருந்த நிறைய லெக்கின்ஸ் எல்லாமே இங்க இருக்குது. இங்க பாருங்க எவ்வளவு இருக்குது. இது பாத்தீங்கன்னா இது நல்லா ஈஞ்சு கொடுக்கக்கூடிய நல்ல லெக்கின்ஸ் பாத்தீங்கன்னா 1500 ரூபா. எல்லா கலருமே இருக்குது. இது பாத்தீங்கன்னா கொஞ்சம் நார்மலானது 1000 ரூபாய்க்கு இருக்குது. இதுலயும் எல்லா கலருமே இருக்குது. பாருங்கண்ணா, இவ்வளவுமே இருக்கு.
இது எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா ஜீன்ஸுக்கு போடக்கூடிய ஒரு பிளவுஸ் எல்லாம் இருக்குங்க பாருங்க. இது எல்லாருமே ரெகுலரா ஆஃபீஸ்களுக்கு போடக்கூடிய மாதிரியான சிம்பிளா இருக்கும், அழகாவும் இருக்கு. இங்க பாருங்க, எல்லாமே இருக்குது, எல்லா கலர்லயும் இருக்குது. இங்க லோங் அப்படி வார மாதிரியும் இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா இது எல்லாமே பார்ட்டி இல்ல ஏதாவது ஃபங்க்ஷனுகளுக்கு போடக்கூடிய மாதிரி ஃப்ராக் எல்லாமே இருக்கு. இங்க பாருங்க, சின்ன ஆட்கள்ல இருந்து பெரிய ஆட்கள் வரைக்குமே இருக்குது. இங்க பாத்தீங்கன்னா ஆண்களுக்கான ஷர்ட் எல்லாமே சின்ன கை பெரிய கை அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய ஷர்ட் வகைகள் எல்லாமே 1500 ரூபாயிலேருந்து தொடங்குது. எல்லாமே நீங்க ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போடக்கூடிய மாதிரி இல்ல ஆஃபீஸ்களுக்கு போடக்கூடிய மாதிரி ஷர்ட் எல்லாமே இங்க இருக்குது பாருங்க. அழகா இருக்குங்க, நிறைய கலர்கள்ல இருக்குது. இங்க பாருங்க, ஆண்களுக்கான சரம் எல்லாமே வெறும் 950 ரூபாய்க்கு இருந்தது எல்லாமே 500 ரூபாய்க்கு கொடுக்கணும். இங்க பாருங்க, நிறைய கலர்கள் எல்லாமே இருக்கு பாருங்க. இங்க பாத்தீங்கன்னா பாய்ஸுக்கான டெனிம் ஜீன்ஸ்ல இருந்து ஆஃபீஸ் ஜீன்ஸ் எல்லாமே இங்க இருக்குது. நீங்க பார்த்து பெற்றுக்கொள்ளலாம். இது பாருங்க, இங்க பாத்தீங்கன்னா சின்ன ஆட்களுக்கான இங்க சட்டைகள் எல்லாமே இருக்குது. இங்க பாருங்க, இங்க ரெடிமேட்டாவே தைச்சு அவங்களுக்கு ஏத்த மாதிரி இருக்குது. இங்க பாருங்க, இல்ல குட்டி குட்டி சட்டைகள் எல்லாமே இருக்குது. இங்க பாருங்க, இப்படி எல்லாமே இருக்குது. இப்படி ஜீன்ஸ் மாதிரி வந்து அப்படியான சட்டைகளும் இங்க இருக்குது. இது கேர்ள்ஸுக்கு இருக்குது, சின்ன பிள்ளைகளுக்கு. இங்கால பாருங்க, இது எல்லாமே சின்னாக்களோட டிஷர்ட் வகைகள். இங்க நல்லா அழகா இருக்குல்ல. இங்க இது இப்படி நல்ல இஞ்சி கொடுக்கக்கூடிய டிஷர்ட். இங்க பாருங்க, நல்ல துணி. இப்படி நிறைய டிஷர்ட் வகைகள் எல்லாமே இருக்குது இதுல. இங்க பாருங்க, இப்படியான புது மாடலான உடுப்புகள் எல்லாமே இங்க இருக்குங்க. நல்லா இருக்குல்ல. இதே மாதிரி நீங்க ஒயிட் கலர்ல ஒரு ஃப்ராக் மாதிரி ஒரு சட்டை மாதிரி தேடுறீங்களா அப்படின்னா உங்களுக்கான இடம் தான் இது. இவ்வளோ இருக்கு பாருங்க ஒயிட் கலர்ல. இங்க பாருங்க, இந்த பிளாக் கலர் எடுத்துக்காங்க, சாரி ப்ளூ கலர் தான் வந்திருக்கு. இங்க பாருங்க, வெள்ளை நிறத்தில் ஆடை தேடுபவர்களுக்காக இங்கே இருக்குது, நிறைய இருக்குது. இது எல்லாமே பாத்தீங்கன்னா பெட் கவர், அந்த தலகாணி உரை எல்லாமே சேர்த்து வர்றது பாத்தீங்கன்னா இதுகள் எல்லாமே 1990 ரூபா அடிச்சது 1400 ரூபா. இது பாத்தீங்கன்னா சிங்கிள் பெட், டபுள், ட்ரிபிள் அப்படி அந்த மாதிரி இதுகள் இருக்குது. இது பாத்தீங்கன்னா 2500 ரூபா தான் இப்போ கொடுக்குறோம்னா, முதல் பாத்தீங்கன்னா 3000 ரூபா கொடுத்திருந்தவையில் இது தீபாவளி ஆஃபருக்காக இப்படி கொடுக்கணும். இதுல நிறைய இருக்குது, நீங்க பார்த்து எல்லா கலர்லயுமே இருக்குது. ஆனா என்ன உங்கள்கிட்ட ஸ்டாக் கொஞ்சமா தான் இருக்குது. அப்போ வேலைக்கு வந்து பெற்றுக்கொள்ளுங்க. இங்க பாருங்க, இந்த டவல் எல்லாமே பாத்தீங்கன்னா முதல் 2200 ரூபாய்க்கு இருந்தது. இப்ப பாத்தீங்கன்னா 1750 ரூபா கொடுக்கணும். இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு. அதுல போட்டிருக்காங்க சாரதி டவல்னு சொல்லிருக்காங்க. எனக்கு என்ன தெரியல என்னன்னு, புதுசா இருக்கு. இங்க நல்லா இருக்கு, நல்ல நீளமானதுதான். பாத்தீங்க இவ்வளவு நீளமா இருக்கு. சரி, இன்றைய இந்த காணொலியில நிறைவு பகுதிக்கு வந்திருக்கிறோம். இன்றைய தினம் பாத்தீங்க அப்படின்னா வீரசிங்க மண்டபத்துல Indian selection வந்திருக்குது. நிறைய ஆடை தெரிவுகளோட, அதாவது சின்னாக்கள்ல இருந்து பெரியாக்களுக்கு தேவையான அனைத்து ஆடைகளுமே இங்க நீங்க பெற்றுக்கொள்ளலாம். அதுவுமே வளமையை விட இந்த முறை தீபாவளிக்கு நிறைய ஆஃபர் கொடுத்துருக்குன்னா நிறைய புது புது கலெக்ஷன் எல்லாமே வந்திருக்குது. இந்த பாத்தீங்கன்னா இந்த கடை காலமை 9 மணில இருந்து இரவு 8 மணி வரைக்கும் திறந்திருக்கும். அதுக்குமே வாரத்துல 7 நாட்களுமே திறந்திருக்கும் என்றதை மகிழ்ச்சி செய்தியை மக்களுக்கு சொல்லணும் அப்படின்னு கட்டாயப்படுத்தி சொல்லியிருந்தவையல். ஒவ்வொரு நாளும் நீங்க வரலாம், உங்களுக்கு தேவையான நேரம் வந்து நீங்க பெற்றுக்கொள்ளலாம் ஆடைகளை. ஏனென்றா இது கொஞ்சம் உடுப்புகள்லாம் இருக்கிறதால ஒவ்வொரு ஒவ்வொரு கலெக்ஷன்லையும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிறதால வேலைக்கு முடிஞ்சிடும். அப்ப நீங்க வேலைக்கு வந்து உங்களுக்கு தேவையான ஆடைகளை பெற்றுக்கொள்ளுங்க. இந்த காணொலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. என்னென்ன உடுப்பு எடுக்கணும்னு இருக்கிற ஆட்களுக்கு இந்த காணொலியை நீங்க ஷேர் பண்ணி விடுங்க, அதுவுமே விலை குறைவாக. மற்றும் ஒரு அழகான காணொலி மூலம் உங்களை சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடம் இந்த விடைபெற்று செல்லும் நான் உங்கள் வைஷ்ணவி.